அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கும், இந்த புது கவிதைகள் வரிசையில் ஹைக்கூ, சென்ரியு, லிமரைக், லிமரைக்கூ இந்த மாதிரியான கவிதைகள் இருக்கின்றன. அது தொடர்பான மாதிரி வினாத்தாள் ஒன்று காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கவிதைகள் எந்நாட்டு மொழியின் இலக்கியமாக கருதப்படுகின்றன? ஜப்பான் நாட்டு மொழியின் இலக்கியமாக கருதப்படுகின்றன. ஹைக்கூ கவிதைகளில் காணப்படும் அசைகளின் எண்ணிக்கை எத்தனை? 17 என்பது சரியான விடை. அடுத்ததாக ஹைக்கூ கவிதையின் முன்னோடிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? மோரிடோகே மற்றும் சோகன் ஆவர். ஒரு நல்ல ஊடகமாக எந்த மதத்தின் தத்துவத்தை பரப்புவதற்கு ஹைக்கூ பயன்படுத்தப்பட்டது? சரியான விடை புத்த மதம். அதாவது ஜென் மதம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜென்னுடைய தத்துவத்தை பரப்புவதற்காக இந்த ஹைக்கூவானது பயன்படுத்தப்பட்டது. அமுதபாரதி எவ்வகை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார்? ஓவிய கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். ஹைக்கூ கவிதைகளின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? சரியான விடை பாஷோ. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா பொறுத்துக. அறிவுமதி, ஈரோடு தமிழன்பன், அமுதபாரதி, பழனி ஊரன். இந்த பக்கம் சூரிய பிறைகள், நிரந்தர மின்னல்கள், புள்ளின் நுனி, புள்ளி பூக்கள். அதாவது இவர்கள் எல்லாமே நம்ம சாதாரண புது கவிதை வரிசையில் நம்ம பார்த்துக்கின்றோம். ஆனால் அவர்கள் ஹைக்கூ, சென்ரியு முதலான கவிதைகளும் எழுதியிருக்கின்றார்கள் என்பதற்கான நூல்கள் தான் இங்கு கொடுக்கப்பட்டன. இப்ப யார் யார் என்னென்ன கவிதை தொகுதிகள் எழுதியிருக்கின்றார்கள் நாம் பார்ப்போம். அறிவுமதி, புள்ளின் நுனி 1, ஈரோடு தமிழன்பன் சூரிய பிறைகள் 2, அமுதபாரதி புள்ளி பூக்கள் அவர் 3, பழனி ஊரன் நிரந்தர மின்னல்கள் அவர் 4. ஆக விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது. இதற்கு இப்ப விடையினை பொறுத்துவோம். அறிவுமதி, புள்ளின் நுனி, ஈரோடு தமிழன்பன் சூரிய பிறைகள், அமுதபாரதி அவர் புள்ளி பூக்கள், பழனி ஊரன் நிரந்தர மின்னல்கள். சரிங்களா? அடுத்ததாக ஓன், ஓன்ஷி ஆகிய சொற்கள் ஜப்பானிய மொழியில் எதனை குறிக்கின்றன? அசை என்ற சொல்லை குறிக்கின்றன. அசை அப்படின்னாக்க மூன்று பொருள் இல்லை, நம்ம யாப்பருங்கலக்காரிகையில பார்த்திருக்கின்றோம். எழுத்து, அசை, சீர், தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதனுடைய உறுப்புகள், யாப்பு உறுப்புகள், அந்த மாதிரி அசை என்கின்ற அந்த உறுப்பை குறிக்கின்றன. அதே சமயத்துல பார்த்தோம்னா அவர்களுடைய கவிதைகளை நேரத்தை மட்டும்தான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றது இப்ப. சரிங்களா? அடுத்த வினாப்ப பொறுத்துக. Rusty and the Milky Way Masako, A Tale of the Riot, Charles Dickens. Cup of Tea Poems, Isa. Three Poet at Yama, Steven அவர்கள் எழுதிய கவிதை. இப்போ யார் யார் எந்தெந்த கவிதைகள் எழுதியிருக்கின்றார் என்று நாம் பார்ப்போம். Percy and the Milky Way, Masako 1. A Tale of the Riot, Charles Dickens 2. Cup of Tea Poems, Isa அது 3. Three Poet at Yama, Steven அது 4. ஆக விடையானது நேராகவே அமைகின்றன. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஹைக்கூனுடைய கவிதைகள் தான். இதுல குறிப்பா பார்த்தோம்னா கப் ஆஃப் டீ போயம்ஸ் அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், இந்த டீ குடிக்கிற நேரத்துல கவிதைகளை வாசித்தல், அந்த மாதிரியான இதுல வந்து ரொம்ப வேகத்துல பரவ ஆரம்பித்தது. அந்த கவிதையானது மிக வேகமாக பரவிய காலகட்டம் எப்ப அப்படின்னா இந்த டயத்துல தான். சரிங்களா? அதை வச்ச ஒருவர் நூல் எழுதியிருக்கின்றார் இசா அவர்கள். சரிங்களா? அடுத்து ஹைக்கூ கவிதைகளுக்கான அமைப்பு எந்த நாட்டில் செயல்படுகிறது? ஜப்பான் நாட்டில் செயல்படுகிறது. உலக அளவிலான ஹைக்கூ கவிதைகளுக்கான அமைப்பின் பெயர் என்ன? HIAன்னு சொல்லுவாங்க, ஹைக்கூ இன்டர்நேஷனல் அசோசியேஷன். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? உலக அளவிலிருந்தும் யார் வேண்டுமானாலும் எந்த மொழியினர் வேண்டுமானாலும் ஹைக்கூ கவிதைகளை எழுதி அனுப்பலாம் இந்த இடத்துக்கு. சரிங்களா? அதனை நிர்வகிக்கின்ற அந்த அமைப்பின் பெயர் தான் ஹைக்கூ இன்டர்நேஷனல் அசோசியேஷன். சரிங்களா? அடுத்து படைப்பாளர்கள் அனுப்புகின்ற ஹைக்கூ கவிதைகளை கண்காணிக்கும் ஜப்பானிய கல்வி ஆராய்ச்சி இணையத்தின் பெயர் என்ன? சினட் அல்லது சைனட்னு சொல்லுவாங்க, SINET. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது அனுப்புகின்ற கவிதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் இரண்டு விஷயங்கள். ஒன்று, அவருடைய சொந்த படைப்பாக இருத்தல் வேண்டும். வேறொரு மொழியிலிருந்து மொழிபெயர்ப்பாகவோ அல்லது வேறொரு கவிதையினை தம்முடைய கவிதை என்று கூறுதலோ கூடாது. மொழிபெயர்ப்பாக இருந்தால் மொழிபெயர்ப்பு என்று குறிப்பிடுதல் வேண்டும். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கவிதைகளில் ஆளப்படுகின்ற சொற்களானவை வரைவரைக்குள் இருத்தல் வேண்டும். சரிங்களா? பிற உணர்வுகளை தூண்டும் விதமாக அமைதல் கூடாது என்பதுதான் இது முக்கியமான நோக்கம். சரிங்களா? ஆக இந்த கவிதைகளை கண்காணிக்கின்ற இந்த அமைப்பு என்ன செய்கின்றது, அந்த இணையம் இந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்த உடனே அவற்றை நீக்குகின்ற உரிமையை, இப்ப நம்ம சொன்ன அந்த இரண்டு விதிகளுக்கு மீறிய கவிதைகளாக இருந்தால் அவற்றை நீக்குகின்ற உரிமை இந்த இணையத்திற்கு உண்டு. சரிங்களா? இது தமிழ் மொழியிலிருந்து எந்த மொழியினர் வேண்டுமானாலும் இந்த அமைப்புக்கு கவிதை எழுதி அனுப்பலாம்ப்பா. அடுத்து தீப்பட்டு எரிந்தது வீழும் மலரின் அமைதி என்ன என்ன ஹைக்கூ கவிதையை எழுதியவர் யார்? சரியான விடை பாரதியார். அடுத்த வினா, அந்தாதி, இயைபு, கலப்பின குறும்பா, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். இந்த லிமரிக், ரென்கா, ஹைபூன், ஹைக்கூ. இப்ப விடை என்னவென்று பார்ப்போம். அந்தாதி ரென்கா 1, இயைபு லிமரிக் அது 2, கலப்பு இன குறும்பா ஹைக்கூ அது 3. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் ஹைபூன் அது 4. அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. இப்போ பொருத்தும் அந்தாதி, வெண்கா, இயைபு, லிமரிக், கலப்பு இன குறும்பா ஹைக்கூ, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் ஹைபூன். சரிங்களா? அடுத்த வினாப்பா, ஹைபூன் ஹைக்கூவை எப்படி எழுதுவது மற்றும் பாராட்டுவது என்பது பற்றிய விவாதங்களுக்கான மின்னஞ்சல் மன்றத்தின் பெயர் என்ன? நோவோ என்பது சரியான விடை. ஆமா, இது எப்படிங்கம்மா? இப்ப ஹைக்கூ கவிதை எனக்கு எழுத வேண்டும் என்ற ஆவல் இருக்கின்றது. ஆனால் அதனை இந்த மனசுக்குள்ள அந்த கற்பனை இருக்கு. அதாவது என் சமுதாயத்தினுடைய இந்த கருத்தை நான் வந்து கவிதையாக, ஹைக்கூ கவிதையாக எழுதணும். ஆனால் எப்படி எழுதுவது? அப்ப இந்த மூலமாக அனுப்பி அந்த ஹைக்கூ கவிதை எப்படி எழுதலாம் என்பதற்கான ஒரு வழி பயிற்சியையும் அது தருகின்றது. சரிங்களா? அடுத்து ஹைக்கூவின் ஒரு வகையான லிமரிக் என்பது எத்தனை வரிகளை கொண்டு இருக்கும்? 5 வரிகளை கொண்டு இருக்கும் என்பது சரியான விடை. அடுத்த வினாப்பா, ஒரு வண்டி சென்ரியு என்னும் நூல் யாரால் எழுதப்பட்டது? ஈரோடு தமிழன்பனால் எழுதப்பட்டது. ஹைபூன் கவிதையை முதன் முதலாக எழுதியதாக கருதப்படுபவர் யார்? பாஷு. அறுவடை நாளில் மழை, மாயவரம், தலைக்கு மேல் நிழல் போன்றவை எவ்வகை கவிதை தொகுதிகள்? சரியான விடை ஹைபூன் வகை கவிதை தொகுதிகள். முதன் முதலில் லிமரைக்கூ கவிதையை உருவாக்கியவர் யார்? சரியான விடை டெட் பாக்கர். இந்த லிமரைக்குனா என்னன்னாக்க இரண்டு கவிதையினுடைய கலப்புங்க. அதாவது லிமரிக், ஹைக்கூ இந்த இரண்டுத்தினுடைய கூட்டு தான் இந்த லிமரைக்கூ என்கின்ற கவிதை வகை. சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம இந்த புது கவிதைகள் என்கின்ற அமைப்புல ஹைக்கூ, சென்ரியு, லிமரைக்கூ இது பற்றிய கருத்துக்களையும் அதில் சிறந்த வல்லுநர்கள் யார் யார் என்பதை பற்றியும் நாம பார்த்தோம்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.